தகுதி தேர்வுக்காக முதல் பகுதியாக அன்னை மொழி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் எழுதிய அற்புதமான ஒரு பகுதி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கனிச்சாறு தொகுதி 1. அந்த தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் இருக்கிற பாட்டு தான் இந்த பகுதியில் வச்சுருக்கிறாங்க. அதில் முதல் பகுதி தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் என்ற இரண்டு தலைப்பிலிருந்து இந்த பகுதியை எடுத்திருக்கிறாங்க. தென்சிட்டு தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார். வினாக்கள் ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. இப்போ வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டெட்டு எல்லா தகுதி தேர்வுக்கும் கண்டிப்பாக தமிழ் கட்டாய மொழி பாடமாக தென் மொழி தமிழ் சிட்டு ரொம்ப முக்கியமான ஒரு வினா. இந்த இதழ்கள் வாயிலாக தான் தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பிய மனிதர் நம்ம துரைமாணிக்கம் அவர்கள். துரைமாணிக்கம் என்பது அவருடைய இயற்பெயர். அவருடைய பெயர் பெருஞ்சித்திரனார். இவர் உலகில் வஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை அவர் படைத்திருக்கிறார். இவருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாக விளங்கியிருக்கிறது. இவருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாக விளங்கியிருக்கிறது. இந்த வினாக்கள் கூட அப்படியே தேர்வில் கேட்கலாம். எந்த நூல்? பெருஞ்சித்திரனாருடைய நூல் தமிழுக்கு இப்படி விளங்கியிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அவருடைய பாட்டை நம்ம பார்க்கலாம். பெருஞ்சித்திரனார் அவருடைய பாட்டு அன்னை மொழியே அப்படிங்கிறதான் கொடுத்துருக்குறாங்க. முதல்ல அன்னை மொழியே. சின்ன குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்க சின்ன குழந்தையினுடைய சிரிப்பும் ஆனவள், பழுத்த நரையின் பட்டறிவுமானவள், வானத்திற்கும் வையகத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் போன்ற வனத்தையும் கற்குண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வையப்படுத்துபவள், செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம். இதெல்லாமே நம்மளுடைய தமிழ் அன்னையை தான் போற்றி பாராட்டுறாங்க. தமிழ் அன்னை எவ்வளவு சிறப்பு பெற்ற ஒரு தாய் என்பதற்கு இதெல்லாம் செல்வம் உடையதோ அதுபோல இந்த தமிழ் அன்னையினுடைய முகம் சிரிப்பு போல இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பழுத்த நரையின் பட்டறிவு மாணவள், பழுத்த நரை போன்று இருக்கின்ற வயதில் அனுபவம் சார்ந்திருக்கின்ற ஒரு வயதில் முதிர்ந்த தமிழ் சான்றோருடைய பட்டறிவை அனுபவத்தின் அறிவை பெற்றவளாக நம் தமிழ் அன்னை. யாவற்றையும் கவிதையாக கொண்டவள். வானம் வையகம் இவற்றில் இரண்டிற்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கிறது உலகத்தில் உள்ள அத்தனை பொருள்கள் தான். எதையும் விட்டுவிடவில்லை. அத்தனை பொருள்களின் கவிதையாக இருப்பவள் நம் தமிழ் அன்னை. உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்குபவள். இந்த இருக்கும் கல் போன்ற மனதை கூட கற்கண்டாக மாற்றுமா? அந்த அளவுக்கு தமிழ் சிறப்பு பெற்று இருக்குமா? அறிவை பெருக்குபவளாம். அறியாமை என்னும் இருளில் இருப்பவர்களுக்கு தமிழை நீ நேசித்து கற்றீங்க அப்படின்னா அது அறிவை பெருக்கக்கூடிய வல்லமை பெற்ற தமிழ் அன்னையாக இருக்கிறார். அன்பை வயப்படுத்துபவள். யாருக்கெல்லாம் அன்பு தேவைப்படுகிறதோ தமிழை கற்றால் வயப்படுத்துபவள். செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம். சொல்வதற்கு அரிதாக இருக்கின்ற அவருடைய பெருமையை நாம் போற்றுவோம் என்று முன்னுரையாக பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் குறிப்பிடுகிறார். இதில் வினாக்கள் எப்படி டிஎன்பிஎஸ்சியில் தகுதி தேர்வில் வைக்கிறாங்க அப்படின்னா, இதில் ஏதாவது ஒரு குறியீடுகளை கொடுத்துட்டு வையகத்திற்கும் வானகத்திற்கும் அப்படின்னு வினாக்கள் வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறியீடுகளை வைத்துக்கொண்டு கல் மனதையும் கற்கண்டுகளாக மாற்றக்கூடிய திறன் யாருக்கு அப்படின்னு வினாக்கள் கேட்கலாம். நம்ம தமிழ் அன்னை. இதில் ஏதாவது ஒரு குறியீடுகளை கொடுத்துட்டு வினாக்களாக கேட்கலாம். முதல் பாட்டு, அழகார்ந்த செந்தமிழே, அழகார்ந்த செந்தமிழே, இன்னரும் பார்ப்பத்தே என் தொகையே நறுங் கணக்கை, மண்ணுஞ் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே என்று அழகார்ந்த செந்தமிழை போற்றி பாடுகிறார். அன்னை மொழி என்றால் நம் தமிழ் அன்னை மொழியே. அழகார்ந்த செந்தமிழே, அழகு நிறைந்த செந்தமிழாக இருக்கின்ற நம் செந்தமிழே. இல்லை அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. செந்தமிழே அப்படிங்கிறது இலக்கண குறிப்பில் பண்பு தொகை வரும். ஏன்னா இதை எப்படி பிரிக்கலாம்னா செம்மை கூட்டல் தமிழே அப்படின்னு பிரிக்கலாம்.
செம்மை கூட்டல் தமிழ். இதில் பார்த்தீங்கன்னா ஈறுபோதல் விதி முன்னின்ற மெய்த்திரிதல் அப்படிங்கிற விதிப்படி இம்மு தகரத்துக்கு இணையெழுத்தாக இந்து என்று திரிந்து செந்தமிழி என்று வரும். சரிங்களா? இப்படி தான் வினாக்கள் கேட்பாங்க. செந்தமிழ் இலக்கண குறிப்பு சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். அல்லது அதை வந்து என்ன புணர்ச்சியில் வரும், பண்பு பெயர் புணர்ச்சியில் வரும், அல்லது அந்த புணர்ச்சியை பிரித்து கொடுத்துட்டு என்னென்ன அதை தெளிவாக பார்ப்போம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே. முன்னைக்கும் முன்னை அப்படின்னா பழமைக்கும் பழமையாக தோன்றிய நறுங்கனியாக இருப்ப கூடிய நம் தமிழ் அன்னையே. ஏன்னா மிகவும் பழமையான 2000